எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் வீடியோ போட்டே ரொம்ப நாள் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
எங்கெல்லாம் மறந்துருப்பீங்க.
எங்கெல்லாம்
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
நாங்கள் வந்து இன்னைக்கு ஒரு கும்பிடிக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் சென்னம்மா கோயிலுக்கு வந்திருக்கோம்.
ஒரு சென்னம்மா கோயில் வந்திருக்கோம்.
நீப்பத்துறை சென்னம்மா கோயில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க பின்னாடிலாம்.
ம்
அவள்தான் சாமி கும்பிடல இன்னும் இப்போ தான் வந்தோமே, வந்து இப்போ தான் வந்து வந்தோம். வந்து இறங்கி சரி தண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டுங்க. நானும் எங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டுங்க. தண்ணி பார்த்துட்டு அப்படியே போய் சாமி கும்பிட்டு
மொட்டை அடிக்க மாமாலாம் மொட்டை அடிக்க போகிறாங்க. சரி மொட்டை அடிச்சுட்டு அப்படியே நாங்கள் வீட்டுக்கு கிளம்ப போகிறோம்.
அப்படியே வீட்டுக்கு கிளம்ப போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க
வாங்க வீட்டுக்குள்ளே போயிடலாம்.
விளையாண்டுக்கிறேன்
நான் தண்ணியை பார்த்தோன்னே அவ்வளோ குசி பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து தண்ணியே பசேன்னு போகுது. என்னவா இருக்கும் என்னன்னு தெரியல மாமா, அப்படியே பசேனே போகுது தண்ணி. ஆனால் சரியான ஃபாஸ்ட்டில் ஃபாஸ்ட்டாக வருது தண்ணி.
ம் பாரு எவ்வளோ.
எவ்வளோ அழகா இருக்கு. அது என்ன கோயில்மா? அங்கேயும் ஒரு கோயில் இருக்குது.
நான் ஃபர்ஸ்ட் டைம் வரும்போதெல்லாம் எல்லாம் தண்ணியே இருக்காது,
Is it? Is it?
நிறைய போகுது ஃப்ரெண்ட்ஸ் தண்ணி. அவ ஏகப்பட்ட தண்ணி போகுது. அப்படியே ஃபாஸ்ட்டாக வருது தண்ணியே. சூப்பராக இருக்கு. ஆனால் பசின்னு போகுது. மழை மழை பெஞ்சு நிற்கிறனாலே பசின்னு போகுதா?
தண்ணியெல்லாம் தேங்கி இருக்கும்ல.
ம் நல்லா ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, அங்கே ஒரு கோயில் இருக்கு. மாமா ஜூம் பண்ணிக்கங்க. அங்கே ஒரு கோயில் இருக்கு, வந்து ஆற்றுக்கு நடுவில் இருக்கு அது.
அப்புறம் மேலே ஒன்று இருக்கு பாரு, மேலே ஒரு கோயில்,
அப்புறம் மேலே ஒரு கோயில் இருக்கு, அதையும் காமிங்க. மேலே ஒரு கோயில் இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அப்புறம் இங்கே ஒரு கோயில்.
சென்னம்மா கோயிலுன்றது அங்கே மேலே மேட்டில் இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுதான்
ம் இந்த கோயில் தான்.
ம் அந்த கோயில் தான் சென்னம்மா கோயில்.
ஆனால் இதில் சந்தெல்லாம் போட்டாங்கன்னா இந்த இடத்துல செம்ம கூட்டமாக இருக்கும். அதில் அப்படியே இந்த வழியை தரத்தில் நடந்து போவோம்.
ம் இடமே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
கோழி ஆடு ஒருத்தர் கும்பிடிக்கெல்லாம் வந்தாங்கன்னா நெருக்கடிச்சிடலாங்களா, அங்கதான் போய் சாப்பாடே செய்வோம். மேலே இன்னும் கொஞ்சம் மேலே போனால் இந்த மாதிரி கரம் மாதிரி இருக்குது, அந்த கரமுக்காக தான் போய் சாப்பாடே செய்வோங்க. அவ்வளோ வந்து கூட்டமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கூட்டத்திலே தேட முடியாது, அவ்வளோ கூட்டமாக இருக்கும். ஆனால் சாப்பாடு நம்ம என்ன ருசியாக செய்ய, நம்ம எவ்வளோதான் காரம் போட்டாலும் இல்லை எதா எது போட்டாலும் கரெக்டாக ஒரு கோயிலுக்குன்னு வந்துட்டா எல்லாமே கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உப்புலேருந்து காரத்துலேருந்து எல்லாமே கரெக்டாக இருக்கும், ருசியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கே.
ம் ஆமாம், சாமி ரொம்ப டேஸ்ட்டாக செய்வா.
ஆமாம், நான் தான் நான் தான் செய்வேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
நான் வந்தேன் இங்கே ரொம்ப நாள் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் சரி எங்கள் அக்கா போகிறேன்னாங்களா, சரி நானும் போ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அத்தையும் வரமாட்டேன்ட்டாங்க. மாடு இருக்கா அதனால வரமாட்டேன்ட்டாங்க. அதனால நானே என் மாமா மட்டும் வந்தேங்க.
பையன்
ம் சரி தம்பி வந்தான். தம்பி வந்து அக்கா கிட்ட, அது தம்பி வந்து அக்கா கிட்ட இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ்.
வேலை நான் போய் படுத்துட்ட வேலை வண்டிட்டு போலாமா? இரு, பொறி வாங்கின்னு போயிடலாம். பொறி தருவாங்க, பொறி வாங்கின்னு போயிடலாம்.
தம்பி கழுவிட்டியா?
ஏ அப்பா, இதெல்லாம் தாங்க முடியல.
சளி பிடிச்சிக்குதா? ஒரு ஒரு கிலோமீட்டர் தள்ளி. ஐயோ சபரி சாப்பிட்டு தெளிக்கிறாங்க. நான் மறந்துட்டு பாரு, அங்கேயும் கேட்டுட்டு சபரி சாஸ் தெளிக்கிறதுக்கு பாருங்க மாமா.
என்னத்துக்கு அதுவா தெரியல சளி.
கொஞ்ச நேரத்துக்கு ஏத்துற மாதிரி பண்ணுது. உடம்பு ரொம்ப புள்ள இருக்கிறது ரொம்ப போறாது.
நல்லா க்ளோஸ் அப்படி ஜூம் பண்ணி எடுக்கணும் தான் நல்லா இருக்கும்.
ஜூம் பண்ணிடு, ஜூம்
ஜூம் ஜூம் முன்ன பத்தாது பத்தாது பத்தாது.
பத்தாதா?
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
எங்க? ஆ மீன் தான்.
பொறி போட்டோன்னே வருது, துள்ளுது பாரு.
பொறி போட்டோன்னே அப்படியே துள்ளி துள்ளி பெருகிறாரு சாமி. அப்படியே அமைக்கிட்டு போயிருது. பெருசா இருக்கா சிறுசா? சிறுசா தான் இருக்கும்.
பத்தி சாமி கும்பிடு.
சபரி சாமி கும்பிட்டுக்கோங்க.
சாமி கும்பிடு, சாமி கும்பிடு.
சாமி கும்பிட்டுக்கோ. ஏன் சாமி?
முதல்ல சாமியாக்கு வைங்க பெருசா. நல்லா
கையில கொட்டிக்குமா, கையில கொட்டி கலந்து வச்சிருமா எல்லாத்துக்கும்.
சாமி எல்லாருக்கும் பெருசா வச்சு விடு.
தண்ணி கொஞ்சம் தேக்கிட்டேதா? ஆமா,
சாமியா பையனுக்கு வச்சு விடு.
அத்தை தான் வைக்கிறாங்க.
கண்ணை மூடு, இப்படி பண்ணு.
லவத்துக்குதே தெரியாது.
என் காட்டு சாமியா.
விளக்குமா போய்
ம்
நல்லா இருக்குதெல்லாம்.
கேட்டீங்களா?
டிச்சு வச்சுட்டாங்களா? டிச்சு தான்
இச்சித்தா இச்சித்தா இச்சித்தா
மாத்திரைக்கு பெருசாங்க மொட்டையனுக்கு பெருசா அப்படி கீழ இருந்து மேல வரைக்கும்.
என்னத்துக்கு வாங்க. ஏ ஏன் நக்குபர் பண்றீங்க?
கிட்டும் கிட்டு கிட்டும்
அது ஒட்டவே இல்லை, ஒட்டவே இல்லை.
ஏ அதெல்லாம் நல்லாதான் இருக்கும். நல்லா ஒட்ட வச்சுக்கலாம் ஓட்டை.
மாத்திரை உங்கறா
பாப்பாளுக்கு வைக்கலாம். லட்சணமா உட்காந்துக்குது. மஞ்சள்
வந்து கூட உட்கார்றாங்களா? அப்படி நாங்களா வைக்கிறோம்?
இந்த கடை இந்த பக்கம்
வைக்கிறதா அப்படி லட்சணம்.
என்ன இந்த பிள்ளை காட்டவே மாட்டேங்குது.
தூக்கம் நாம தூக்கம்.
கோயிலுக்கு போறோம்.
செனவா வேணும்.
நாம தான் முன்னாடி சொல்லிட்டோம்ல சென்னம்மா கோயிலுக்கு போறோம்.
இப்ப என்ன இந்த கணக்கு எந்த கோயிலுக்கு போறோமா அந்த கோயிலுக்கு போறோமான்னு கேட்டேன்.
வேரிப்பா
எந்த கோயிலுக்கு? இந்த கோயிலுக்கா?
நடா வாங்கிக்கலாம்.
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா எல்லாரும்?
காடி போகணும். இப்படி இப்படி அக்கா இப்படி இப்படி எல்லாம் வாங்கி வச்சுருக்கிறோம். தெரியாத கூப்பிடுறோம். படுக்கிறதுக்கு அங்கிருந்து மண்ணை வந்து குடிக்கிறாங்க. நேர் பண்ண கால் வலிக்குது.
கோயிலே காணோம், யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்க கோயிலுவே.
ஏன் மாத்திரை
ஃப்ரெண்டு மொட்டை அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இங்கே தான் வந்தோம்.
என்ன கோயில்?
சென்னம்மா கோயில்.
தாத்தங்க தாத்தங்க கோயில் நீ கிணறு
முருகன் கோயில் அங்கேயே எங்க ரோட்லயே விட்டு வந்துட்டோம்.
முருகன் கோயிலோ?
முருகன் கோயில் ரோட்லயே விட்டு வா. தெருப்புல விட்டு வந்துடணும்.
செருப்பு முன்னையே சொன்னேன் நான், செருப்பு விட்டு வாங்க. சரி, நட நட விட்டுரு, வரும்போது தொப்பந்தல விட்டுறாங்க.
யாரு என்ன பண்ணாலும் பார்த்து வரணும். உம்மா அழுகுறதுக்கும் நீ நீ போறதுக்கும் அங்க அங்கதான் காலகரமா இங்க வந்து
சோமியா வேகமாக தான் நடையேன், மெதுவாக நடந்தால் எப்படி?
எப்படின்னா முன்ன போறவங்க போனாங்கன்னா வே- வேகமா முடியும். ஏன்னா அவங்க மேலே ஏறிட்டு போக முடியுமா? ஆ, கல்லு ஏகப்பட்ட கல்லு குத்து. உள்ள போங்க, உள்ள போங்க.
தொட்டு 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 கொடு சாமி, தொட்டு கொடு, தொட்டு கும்பிடு, தொட்டு கும்பிடு, தொட்டு கும்பிடு, தொட்டு கும்பிடு. அடங்கோர வாசகரா ஏ
இதையும் தொட்டு.
கீழே விடுற மாதிரி.
எவ்வளவு பேர் இருக்காங்க? நீங்க சின்ன சின்ன பொம்மையா பாக்குறீங்க.
ஆ பார்த்தல பார்த்தல
எடுத்துன்னு பாருங்க அப்படியே.
ஆ பார்த்தீங்களா?
ஏய், மொட்டை இதுல வச்சு எடுங்க. என்ன அது? ஏய், எல்லாம் வரும்போதுடா.
சாமி உட்கார வைக்கிறதெல்லாம் உட்கார வைக்கணும்.
உட்கார வைக்கக்கூடாது.
நின்று வேணா
நிக்க கூட அவரை நிக்க வச்சு கூட பிடிச்சிக்கிறான் கீழே.
ம்
வா.
கீழே உட்கார வச்சு நிக்க
நட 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 நட.
மேல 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 மேல
சாமி கொஞ்ச நேரம் பையனத்துக்கே.
எது நாய்கிட்ட போயிடாங்க. வாங்க போலாம். ஆமா, எப்படி போயிட்டு
மேல தூக்கி காலை. ஆ அப்படி அப்படி தொட்டு கொடு, தொட்டு சாமி சாமி கீழே.
கை இப்படி ஒன்றாச்சு. நம்ம நம்ம மனசில் வேண்டிக்கணும், நடக்கும்.
ம் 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 ம்.
மறுபடியும் கும்பிடணும்ல.
சாமி கும்பிடு, சாமி கும்பிடு. பர்றா ஆதவா, சாமி கும்பிடு, தொட்டு கும்பிடு.
வா. சாமி கும்பிடு, சாமி கும்பிடு.
வளர்ந்தாதான் தெரியும்.
ம் ஆமா. ம் உள்ளே இருக்கிறான் போற அவ்வளோ. ஆ.
சாமி கும்பிடு பிரித்தி.
கும்பிடு கும்பிடு.
வேடி பங்கு வடாது பங்கு நம்ம ரெடி பண்ணிட்டான்.
ஏய் பிரிச்ச, இங்க வாங்க. உட்காரு பொரியலுக்குன்னு.
ஏன் சார் அழுகுறீங்க? சார் சவுண்ட் வரலையே சார்.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
அழாதீங்க சார், அழாதீங்க.
பாரு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சாமி கும்பிட்டாச்சு. வீட்டுக்கு கிளம்புறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாய். நெக்ஸ்ட் விழாக்கில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.